அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்று எளிமையாக மரக்கன்றுகள் பண்ணுறதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் இது மாதிரி தொட்டி வச்சுக்குவோம். இது மாதிரி சின்ன சின்ன தொட்டிகள் வச்சுட்டு அது நிறைய மண் போட்டு, பலா கொட்டையாக இருக்கட்டும், மாம்பழமாக இருக்கட்டும், எது நாங்கள் சாப்பிட்டாலும் சரி கொட்டையை வெளியே வீச மாட்டோம். அதை வந்து இந்த மாதிரி தொட்டிகள் வச்சு மண்ணை போட்டு மூடிடுவோம். சிறு சிறு நாற்றுகள் வர ஆரம்பிச்சிடும். இந்த நாற்றுகள் என்ன பண்ணுவேன்னா, நான் எப்போவுமே கவர் வாங்கி வச்சுக்குவேன். அந்த கவரில் இந்த நாற்று கொஞ்சம் பெருசானோடனே இந்த கவரில் மாற்றிடுவேன். இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சோன்னா இப்போ பாருங்கள், எட்டு மாஞ்செடி என்கிட்ட இருக்குது. இன்றைக்கி ரெண்டெண்ணா நாற்று இங்கே போட்டிருக்கேன். ஸோ இது வந்து அற்புதமாக இந்த மாதிரி இந்த நம்மளோட சாப்பிட்ட ஒரு கொ மாம்பழமாக இருக்கட்டும், பலாப்பழமாக இருக்கட்டும், எந்த விதைகளாக இருக்கட்டும், அதை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு மரக்கன்றுகளாக மாற்றி இது எங்களிடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பலவளை பசுமை வனம் அதில் எல்லாம் O T P வனத்துலையோ வச்சுருவோம். தீபக்கா தான் இது அருமையாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நன்றி.